வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை செயல் வகை அந்த அதிகாரத்தில் 9வது குறள். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொளல். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொளல். இது பாருங்கள், இந்த பொருட்பாலில் வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து போர்த்தொழில். அந்த வினை அப்படின்னாலே போர் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ ஒரு போரில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா ரெண்டு விஷயம் செய்யணும் அப்படின்னு இங்கே சொல்கிறார். ஒன்று, பகைவர், பகைவருக்கு பகைவன், நம்ம எதிரியோட எதிரி ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து நம்ம வந்து நண்பனாக்கிக்கிறது. ஏன்னா அது வந்து எவ்வளோ சின்ன விஷயமா அவன்கிட்ட கிடைச்சாலும் அது நமக்கு உதவியாக இருக்கும் இல்லையா ஒரு போரில் ஜெயிக்கிறதுக்கு. அது ஒன்று. இன்னொன்று, ஒட்டாரை அப்படின்னாக்கா ஒட்டாமல் தள்ளி நிற்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். பகைவர்கள், நம்மளோட பகைவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதோ சின்ன சின்ன விஷயத்தில் மனஸ்தாபம் அப்படின்னா அந்த பகைவரையும் நம்மளுடையவங்களாக ஆக்கிக்கொள்ளணும். ஏன்னா போர் சமயத்தில் யாரையுமே நம்ம வந்து எதிரிக்கு வந்து கொடுக்க முடியாது. கொடுத்தோம்னா அது அவனுடைய வலிமை வந்து இன்னும் வந்து அதிகமாகிடும். ஆக பகைவனுடைய பகைவனையும் நம்ம பக்கம் சேர்த்துக்கணும். நமக்கு யாராவது பகைவன் இருந்தால் அவனையும் நம்ம பக்கம் சேர்த்திடணும். இது எல்லாத்தையும் வந்து முதல்ல செய்யணும் அப்படிங்கிறாரு. விரைந்ததே அப்படின்னா முதல்ல செய்யணும். எதை விட அப்படின்னா நட்டார்க்கு நல்ல செயலின். நட்டார் அப்படின்னா நம்முடைய நண்பர்கள், நம்முடைய நண்பர்களுக்கு நல்லதை செய்து அவங்களையும் நம்மளோட வச்சுக்கணும். அதுவும் போருக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த நம்ம நண்பர்களுக்கு நல்லதை செஞ்சு நம்மளோட வச்சுக்கிறது, பகைவர்கள் ரெண்டு பகைவரும், பகைவனோட பகைவனும் சரி நம்முடைய பகைவனும் சரி, இவங்க ரெண்டு பேரையும் அவங்களுக்கு ஏதாவது செய்து அவர்களை நம்மளை நண்பர்கள் ஆக்கி கொள்றதில் எது முதலில் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த பகைவரை வந்து நம்ம பக்கம் சேர்த்திக்கிறது தான் வந்து முதல்ல பண்ணணும் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா நம்முடைய நண்பர்கள் அப்படின்னாக்கா நம்ம இத்தனை நாள் பழகியிருக்கோம், அதனால் நம்மளை பற்றி அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நாம் ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னாக்கா ஏன் செய்கிறோம் அப்படின்ற காரணம் அவங்களுக்கு வந்து புரிந்திருக்கும். அதனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிறப்பையோ அல்லது அவர்களுக்கு வந்து இதை பண்ண வேண்டியதோ பண்ணாமல் கண்டிப்பாக இருக்கக்கூடாது, பண்ணணும். ஆனால் அதை வந்து அடுத்ததாக பண்ணுனா வந்து தப்பு இல்லை, ஏன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த நண்பர்கள் இருக்காங்களா, நம்முடைய நண்பர்கள், அவர்களுக்கு வந்து நல்லது செய்கிறது அப்படிங்கிறது வந்து சில சமயம் என்னவாகும்னா, இவர்களையே விட்டு அந்த பகைவர்களையோ நம்முடைய பகைவர்களையோ இல்லை பகைவனோட பகைவனையோ நம்முடைய நண்பனாக ஆக்கிக்கிறதுக்கு இவனையே நம்ம வந்து தூது விட்டுருவோம். நீ போய் அவனை பார்த்து எல்லாம் சரி பண்ணி கூட்டிகிட்டு வாப்பா, அப்போ தான் சரியாக வரும், நீ போனால் தான் சரியாக வரும் அப்படின்னா அதுவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டு மாதிரி தான் இல்லைங்களா? ஆக நம்முடைய நண்பர்களை வந்து நம்ம கிட்ட வந்து வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அதை விட பகைவனுடைய பகைவனையும் நம்முடைய பகைவனையும் போர்க்காலத்தில் அல்லது ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் அவர்களை நம்முடையவர்களை ஆக்கிக்கொள்வது மிக மிக முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறார். சரிங்களா? இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து பெரிய ராஜதந்திரம் மாதிரி. ஓகே, சில சமயம் வந்து நம்ம வீட்டில் நடக்கிற நிறைய விஷயங்களுக்கு கூட வந்து இந்த மாதிரிலாம் வந்து சில சமயம் செய்ய வேண்டி இருக்கும். பட் அவ்வளோ வந்து ரொம்ப வந்து பிரச்சனை வந்து போகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறது எப்போவுமே நல்லது. சரிங்களா? ஆக ஒரு போர் தொழில் அல்லது ஒரு போர்க்காலம் அப்படின்னு வந்தது அப்படின்னாக்கா நம்முடைய பகைவர்களை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ குறைச்சிக்கணும். நம்முடைய நண்பர்களை வந்து இன்னும் மேலும் வந்து இறுக்கமாக வச்சுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நமக்கான செய்தி. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.